ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஃபேவரட் சீரியல்ல அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மல்லி வந்து மயங்கி கீழே விழுந்துறாங்க எதனால அப்படின்னு தானே பாக்குறீங்க இந்த ராஜேஸ்வரியோட சுழற்சினால இந்த ராஜேஸ்வரியும் இந்த ரஞ்சிதாவும் தான் ஃபேன் மூலயமா காத்து போகிற இடத்துல வந்து ஏதோ ஒரு மயக்கம் வந்து எதோ செலுத்துறாங்க அது மூலியம் அவங்க மயக்கப்பட்டு விழுந்துடுறாங்க ஆனால் அந்த பூஜை வந்து முடிக்கக்கூடாது அப்படின்னு தான் இவங்க அதை பண்ணுறாங்கன்னு மல்லிக்கு நல்லாவே தெரியும் ஆனால் இந்த பூஜையை வந்து முடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெரியம்மா சொல்கிற கட்டாயத்தினால இந்த பூஜை வந்து நல்லபடியாக முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்ணுறாங்க அதுக்கு தகுந்த மாதிரியே அந்த பூஜையை நல்லபடியாக செஞ்சு முடிச்சிடுறாங்க அந்த நேரத்தில் தான் இந்த வெண்பா குட்டி இருந்துக்கிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க ஏன்னா அவங்களுக்கு எப்போவுமே வீட்டில் ஏதாச்சும் ஃபங்க்ஷன் நடந்தால் அந்த ஃபங்க்ஷனை வந்து வீடியோ எடுத்து வைக்கணும் ஃபோட்டோ எடுத்து வைக்கணும் அதுக்கப்புறம் எல்லாரும் குடும்பமும் உட்காந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை எப்போவுமே அதை பண்ணுவாங்க அதை இப்பயும் பண்ணுறாங்க அந்த மாதிரி நேரத்தில் தான் ரஞ்சிதா என்னடா அந்த பக்கம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க எல்லாருமே வீடியோ எடுக்கிறதுனால ரஞ்சிதாவை சேர்த்து எடுக்க அவங்க வந்துட்டு ஏதோ ஒரு பொருளை வந்து ஃபேன் வீசுகிற காற்று வீசுகிறத பக்கம் வச்சிருக்காங்க அது வந்து காற்று வீசுகிறப்போ போக வந்து பயங்கரமாக வந்துட்டு அது எல்லாமே அந்த வீடியோவளோ ஆதாரமாக பதிவாயிட்டுருக்கு அதை பார்த்தா நம்ம விஜய்க்கு ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறாரு ஏன்னா எல்லா இதுவும் முடிஞ்சதுக்கப்புறம் மயங்கி விழுந்துடுறாங்க மல்லி அதுக்கப்புறம் என்னாச்சு ஏதாச்சின்னு சொல்லிட்டு எல்லாரும் பதறி போயின்னு இருக்கு அந்த நேரத்தில் நம்ம விஜய் வீட்டுக்கிட்டு வர ஐயோ என்னாச்சு என் மல்லி மல்லிகை இந்த மல்லி வந்து நமக்காக இவ்வளோ செய்கிறா ஆனால் நம்ம எதுவுமே அவக்காக செய்யலையோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போய் சேர்க்குறாரு அதுக்கப்புறம் எல்லா விஷயத்தையும் இந்த வெண்பா குட்டி இருந்துக்கிட்டு சொல்கிறான் ஐயோ டாடா நீங்கள் வந்து என்ன நினைச்சுன்னு தெரியாமல் மல்லியம்மாவே வந்து கொ குறை சொல்லிட்டீங்களோ இல்லை அவங்க மேலே தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டீங்களோ தெரியல ஆனால் இந்த ரஞ்சிதா சித்தி என்ன பண்ணாங்க தெரியுமா நீங்களே பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ ஆதாரத்தை எடுத்து காட்டுறாங்க அதில் என்ன தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் பேசிகிட்டு இருந்தது தெரிஞ்சதோ இல்லையோ ஆனால் அந்த ரஞ்சிதா தான் இந்த வேலையை செஞ்சா அப்படின்றது பார்க்க தெரியுது அதை பார்த்த விஜய் வந்துகிட்டு ஒரே அடி பொலின்னு விற்கிறாரு ஏன்னா அவ பண்ணது தப்பு அந்த தப்பை கண்டுபிடிச்சது நம்ம வெண்பா குட்டி அதனால பயங்கரமா டென்ஷன் ஆயிராரு இதுக்கு மேலே என் மல்லி மேலேயோ இல்லை என் பொண்ணு மேலேயோ ஏதாச்சும் நீ தப்பு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சினாலோ அவங்களுக்கு ஏதா கெடுதல் நினைக்கணும்னு நினைச்சினாலே உன்னை சீவிரமாக தெரிஞ்சுக்கோ இதுக்கு மேலே ஒழுங்கு மரியாதை இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்தி விட்டுறாரு அதுக்கப்புறம் அசிங்கமாக போச்சு இருக்குமாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓரமாக நினைச்சாக்கா ஐயோ இன்னடா இந்த மாமா இத்தனை நாளாக நம்ம பேச்சை கெட்டுட்டு தவறு இப்போ அந்த மல்லி பக்கம் சப்போர்ட் பண்ணுறாரு இதெல்லாம் சரி இல்லையே சரி சரி எத்தனை நாளைக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஒரு யோசனையில் இருந்தாலும் இந்த ஒரு பக்கம் அவங்க பண்ணுற எதையும் தாங்கவே முடியல மல்லிக்கு வந்து சாப்பாடு வேணுமானு கேட்கறது தண்ணி வேணுமானு கேட்கறது மாத்திரை ஊட்டி வருது சோறு ஊட்டி வரது ஐயோ யோயோ தாங்க முடியலடா சாமி இதெல்லாம் பார்க்கறதுக்கு நான் வீட்டுல இருந்து இருக்கலாம் இங்க வந்ததுனாலதான் இந்த கருமத்தை எல்லாம் பார்க்கணும்னு என் தலை எழுத்து அப்படின்னு சொல்லிட்டு தலையா தலையா வச்சுன்னு இந்த ராஜேஸ்வரியும் அந்த ரஞ்சிதாவும் ஒரு ஓரமணி ஒன்று இருக்காங்க ஆனால் இப்போ தான் நம்ம மா பெரியம்மா இருக்காங்களே அன்னப்புரணி மல்லியோட பெரியம்மா அவங்களுக்கு இப்போதான் சந்தோஷமாக இருக்குது ஏன்னா எப்படியோ நாள் நம்ம பட்ட கஷ்டமெல்லாம் வீணாக போனச்சி அப்படின்னு நினைச்சு சொல்லிட்டு நினச்சோம் ஆனால் இப்போதான் எல்லாமே சரியாக வருது எப்படியோ நம்ம மாப்பிள்ள இருந்துக்கிட்டு நம்ம பொண்ணை நல்லபடியாக பார்த்துக்கிறாரு அவள் மேலே கொஞ்சமாக கரிசனம் வச்சுருக்காருல அவளுக்கு உடம்ப முடியல அப்படின்ற நேரத்தில் இதுவே போதும் கடவுளே உங்ககிட்ட நான் வேற எதுவும் கேட்க மாட்டேன் என் பொண்ணுக்கு வந்து நல்ல சந்தோஷமான வாழ்க்கையை மட்டும் கொடு அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு இதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வேண்டிக்கிறாங்க அதுக்கு அப்புறம் மல்லி சீரியல்ல என்ன சுவாரஸ்யமா நடந்திருக்கும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அதனோட பக்கத்திற்கான கொஞ்சம் கிளிக் விடுங்க தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க தொடர்ந்து பாருங்க தேங்க்ஸ் பார் வாட்சிங்